புத்துல இருக்கிற நாகம், அந்த நாகம் வந்து அப்படியே நிலத்துக்கு கீழால இரவு நேரத்தில், நள்ளிரவு நேரத்தில் புத்துக்கு கீழே இதுக்கு தான் வெள்ளை நாகங்களும் இங்கே பார்க்க போகிறதா சொல்லினோம். வெள்ளை நாகங்களும் நிறைய இங்கேருந்து இந்த கோயில் ஐயா கூட சொல்லியிருக்கிறார், வெள்ளை நாகம் இங்கேருந்து அவரோட வீடுகளுக்குள்ளே வ வந்ததாகவும் வளவுக்குள்ளே வந்ததாகவும் சொல்லியிருக்கிறார். இங்கேருந்தால் அந்த நாகம் வந்து நிலத்துக்கு கீழால் அந்த வசிட்ட முனிவர்கிட்ட இங்கே வந்து வசிட்ட முனிவர்கிட்ட அந்த நாகம் வந்து தன்னுடைய ஒளி நிறைந்த கல்லை வைக்கிறதாகவும்.
உறவுகளே, நான் உங்கள் தமிழினி. உங்களுக்கு தெரியும், நான் இப்போ ஆலயங்களுடைய வரலாறுகளை சேகரித்து அதை ஒரு காணொலியாக பதிவிட்டு கொண்டு வரேன். அதே போல இன்றைய இன்றைய இந்த காணொலியில வந்து மாவைக்கந்தனுடைய மாவிட்டபுரம் கந்தசாமி கோயில் ஆலயத்தினுடைய வரலாற்றை பற்றி பார்க்க போறோம். வரலாற்றை முழுமையா பார்க்கலாம். உங்களுக்கு எனக்கு தெரிந்த விடயங்களை நான் கூறியிருக்கிறேன், சரியான விடயங்களை கூறியிருக்கிறேன் நினைக்கிறேன். வீடியோவில் சில சில தகவல்கள் சற்று பிழையாக இருந்தால் கூட தயவு செய்து அதை திருத்துவதற்காக எனக்கு நீங்கள் கமெண்ட் செஞ்சு, இல்லை இது பிழை, இது சரி, இதுதான் சரின்னு சொன்னால் நான் அதுக்கேற்ற மாதிரி அடுத்தடுத்த வீடியோ போடுவேன். தொடர்ந்து நீங்களோட ஆதரவை சப்போர்ட் தாங்க. நான் ஈழத்தில் இருக்கிற அத்தனை கோயில்களுடைய வரலாறை நான் இந்த என்னோட தளத்தினூடாக பதிவு செய்வதற்காக இருக்கிறேன். ஆகையால் முடிஞ்ச வரைக்கும் சேனலை பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனக்கு சப்போர்ட்டை தந்து கொண்டிருங்கோ. வாங்க, நாங்கள் இந்த வீடியோக்குள்ள முழுமையாக போகலாம். இந்த இடத்திற்கு மாவிட்டபுரம் என பெயர் வருவதற்கு முக்கிய காரணமாக விளங்குவது இந்த மாவைக்கந்தன் ஆலயம் மட்டுமே. மாவைக்கந்தன் ஆலயத்தில் ஆலயத்துடைய வரலாறோட தொடர்பு தொடர்பு படுத்தி பார்க்கிற போது மாருத புரவேக வழியுடைய குதிரை முகம் நீங்கி அவருடைய அழகான முகம் கிடைத்ததாக, அதாவது மாவென்றால் குதிரை, குதிரை முகம் நீங்கிய இடம் என்ற என்ற ஒரு பேர் உள்ளது. அதைவிட சூர சங்காரத்தின் போது முருகப்பெருமான் கதிரமலைக்கு செல்லும் காலை நேரத்துல வந்து இங்க இருக்கிற பகுதியில தான் இருந்து அமர்ந்து இளைப்பாறை விட்டு சென்றதாகவும் இன்னொரு வரலாறும் காணப்படுகிறது. முருகப்பெருமான் தங்கி சென்ற இடம் என்பதால் என்ற ஒரு ஐதீகம் நிலவுவதால் இந்த இடம், இந்த ஆலயம் வந்து மிகவும் ஒரு அருள்மிக்கு புனிதம் வாய்ந்த ஒரு ஆலயமாக இன்றைக்கு வரைக்கும் மக்களால போற்றப்பட்டு வருகிறது. மா என்றால் மாமர வடிவாகிய சூரன் என்றும், விட்ட என்றால் அவ்வடிவினை விட்ட என்றும், புறம் என்றால் இடம் என்றும் கூறி மாமர வடிவாக நின்ற சூரன் அவ்வடிவி அவ்வடிவினை விட்டையாகிய இடமாதலால் இந்த இடம் மாவிட்டபுரம் என்று மாவிட்டபுரத்துக்கு இன்னொரு வரலாற்று கதையும் கூறப்படும். அதைவிட மாவிட்டபுரம் என்பதை தாண்டி மாவிட்டபுரத்தாலே வந்ததுதான் இந்த தெல்லிப்பளை என்ற ஊருக்கான இன்னொரு சிறப்பு பெயர். மாருதப்புரவீகவல்லி தன்னுடைய குன்ம நோய் நீங்கி இளமையும் அழகும் உடையவளாய் விளங்கிய காலத்துல வந்து இங்க தங்கிய குறிஞ்சி உள்ளடக்கி அவள் இருந்த ஊர் இதுன்றதால இந்த தெல்லிப்பளைக்கு வந்து அப்ப இட்ட பேர் வந்து தள்ளிப்பள்ளி. அவள் வந்து தங்கி நின்ற ஊர்ன்றதால வந்து தள்ளிப்பள்ளி என்று கூறப்பட்டு அந்த பேர் தான் காலப்போக்குல தெல்லிப்பள்ளியாக மாற்றமடைந்து வந்திருக்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஆஹ் கிரி கீரிமுகம் நீங்க பெற்ற அந்த மாருதப்புரவீக வள்ளி வள்ளியுடைய ஒரு வரலாறையும் நகுல முனிவர் நகுலகிரி நகுலகிரியில் இருக்க நகுல முனிவர் வரலாறும் இருக்கு. கீரிமலையை பற்றி நான் ஒரு காணொலியில போட்டிருந்தேன். அந்த காணொலியில பார்த்தீங்கன்னா தெரியும், ஆஹ் நகுல முனிவரை பற்றி சொல்லிருக்கோம். கீரி முகம் வந்து நகுல முனிவரை போய் கீரி கரை நீ கீரிமலை தீர்த்தக்கரையில வந்து நீராடினு சொல்லி அந்த தீர்த்தமும் மாவைக்கந்தனுடைய தீர்த்தம் தீர்த்தம் தான். ஆகவே அந்த சிறப்பு மாவைக்கந்தனுக்கும் அடங்கும். அந்த ஒரு நகுல முனிவருடைய சிற்பங்கள் அடங்கிய சிலைகள் இங்கே இன்னும் பத்திரமாக பேணப்பட்டு வருகிறது. ஔவை பாட்டி அப்படியாக சிவன், பிள்ளையார், முருகன் அன்றைய கால பொக்கிஷங்களை இன்னமும் இங்கே பேணி பாதுகாத்து வருகின்றார்கள். அந்த பண்டைய காலத்துடைய பழமை மாறாம இங்க சிற்ப வேலைகள் மறுபடியும் கட்டிட வேலைகள் நடந்தா கூட இந்த காலயத்தில் இருக்க அந்த பழமை வாய்ந்த விடயங்களை இன்னுமே வந்து பேணி பாதுகாத்து தான் வருகிறார்கள். இப்ப நாங்க மாருதப்புரவீக வள்ளியோட வரலாற்றை முழுமையா பார்க்க போறோம். மாருத கிபி ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு முன்னர் நூற்றா ஒன்பதாம் நூற்றாண்டு காலப்பகுதியில வந்து அஹ் சோழ மன்னனான இசை உக்ர உக்ரசிங்க சோழனுடைய மகளாக பிறந்தவள். இவள் வந்து மிகவும் அழகு நிறைந்தவள் என்றதால வந்து பாராட்டி சீராட்டி சோழ மன்னனால வந்து மிகவும் அன்பாக வளர்க்கப்பட்ட ஒரு செல்ல மகளாக இருந்திருக்கிறார். இந்த நேரத்துல வந்து அஹ் மாருதப்புரவீகவல்லிக்கு முற்பிறவியில கிடைச்ச ஒரு சாபம், அபிய அபிய அபயகிரீவ முனிவர் என்ற ஒரு முனிவர்த்த சாபத்தால வந்து ஆஹ் அவருக்கு வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் குன்ம நோயும் குதிரை முகமும் தோன்றியிருக்கு. இந்த நோயால வந்து அவ மிகவுமே கஷ்டப்பட்டு அவ அவளுடைய சோ சோழமன்னன் இந்தியாவுல அவ போகாத கோவில் இல்லை, வேண்டாத நேர்த்தி இல்லை, அந்த மாதிரி நிறைய இடத்துல தெரிஞ்சு தெரிஞ்சு கடைசியில அவக்கு ஒரு முனிவர் மூலமா ஒரு வழி என்ன செஞ்சிருக்கிறோம்டா, சோழ நாட்டுல இருக்கிற சோழ நாடு, பாண்டிய நாடு, சேர நாடு என்ற எல்லா நாடுகள்ல இருக்கிற திருத்தலங்களுக்கும் சென்று நீராடி யாத்திரை தல ஜாத்திரைகள் எல்லாம் செஞ்சு எல்லாம் செஞ்சு வார நேரத்துல அவக்கு ஆஹ் பேரூர் ஆதீன முதல்வரான ஆஹ் சாந்தலிங்க முனிவரை சந்திக்கிற ஒரு தருணம் கிடைச்சிருக்கு. அந்த நேரத்துல வந்து அந்த முனிவர் மாருத புரவிக வழியிட்ட சொல்லியிருக்கிற, இலங்கை நாட்டில் உள்ள நகுலேஸ்வரம் நகுலேஸ்வரம் என்ற இடத்துல ஏண்டா அங்க ஏற்கனவே நகுல முனிவருக்கு கீரிமுகம் நீங்க பெற்ற தலம், அந்த இடத்துல போய் அங்க இருக்கிற தீர்த்தம், அதாவது கண்டை தீர்த்தத்துல நீராடினால் உனக்கு இருக்கிற நோயும் நீங்கி உன்னுடைய முகமும் பழைய மாதிரி அழகாகும் என்று மாருத புரவிக வள்ளிக்கு அவர் வந்து கூறியிருக்கிறார். இதுல வந்து இன்னொரு சிறப்பம்சம் என்னென்றால், அந்த கண்டகி தீர்த்தம் வந்து மாவைக்கந்தனுடைய தீர்த்தமும் கூட. மாவைக்கந்தனுடைய அந்த தீர்த்தம் வந்து பரமசிவன் பார்வதி தேவி நீராடி மகிழ்வதற்காக உருவாக்கப்பட்ட தீர்த்தம் என்று புராண கதையில கூறப்படுகிறது. இந்த புனிதமான தீர்த்தம் வந்து இந்து மகாக்கடல்ல வந்து அமைந்திருக்கிறது. இதன்படி அவர் அந்த முனிவர் கூறிய கூற்றுக்கிணங்க மாருதப்புரவி என்ன செஞ்சிருக்காங்க, சோழ நாட்டிலிருந்து அஹ் கதிர்காமத்தை நோக்கி வந்து கதிர்காமத்திலிருந்து ஆஹ் முனிவர் கூறிய கூறிய மாதிரியே இந்த ஆலயத்தை நோக்கி, அதாவது நகுலேஸ்வரத்தை நோக்கி வந்திருக்கிறார். நகுலேஸ்வரத்தை நோக்கி வந்த நேரம் நகுல முனிவரை சந்தித்திருக்கிறார். ஏற்கனவே கீரிமலையிலே கீரிமலையிலே அவருடைய நகுல முனிவருக்கு வந்து கீரி முகம் நீங்கியதாக ஒரு வரலாறு இருக்கிறது. அந்த நேரம் வந்து அவ வந்து நகுல முனிவரை சந்தித்த நேரம் நகுல முனிவரும் தன்னுடைய வரலாற்றை கூறியிருக்கிறார். இந்த வாரம் தனக்கு தனக்கும் இந்த தீர்த்தத்தினை தீர்த்தத்தினை நீராடித்தான் தன்னுடைய கீரிமுகம் நீங்க பெற்றதாகவும் இதனுடைய அற்புதங்களையும் மருத புறவிகளுக்கு சொல்லி ஆஹ் அவர் என்ன செய்திருக்கிறார், அவளையும் அந்த தீர்த்தத்திலே நீராடும்படி கூறியிருக்கிறார். நகுல முனி முனிவர் கூறியது கூறியதற்கு நாங்க அவள் அந்த தீர்த்த தீர்த்தத்திலே நீராடி வர அவளுடைய நோயும் நீங்கி அவளுடைய முகமும் அழகு பெற்றது. அழகு பெற்ற இந்த செய்தி வந்து அந்த நேரம் இந்த நாட்டுல இருக்கிற எல்லா இடமுமே உம் பரவி இருக்கு. இந்த இந்த மாதிரி சோழம் சோழ நாட்டு இளவரசிக்கு வந்து தீர்க்க முடியாத நோய் இருந்து அந்த நோய் நிமித்தம் அவர் இலங்கை நாடி வந்து இலங்கையில இந்த பகுதியில இருக்கிற நகுலேஸ்வரத்துல இருக்கிற அந்த கண்டகி தீர்த்தத்துல நீராடினதால அவளுக்கு வந்து இந்த முகம் நீங்க பெற்றிருக்கண்டு சோ கூறினது. இதுல இன்னொரு முக்கியமான அம்சம் என்னென்றால், அந்த கண்டகி தீர்த்தம் தான் மாவைக்கந்தனுடைய தீர்த்தம் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த மாவைக்கந்தனுடைய ஆலயத்துடைய தீர்த்தமும் அந்த கண்டகி தீர்த்தம் தான். சிவன் பார்வதிக்காக உருவாக்கப்பட்ட அந்த புனிதமான தீர்த்தம். கீரிமலை நகுலேஸ்வர ஆலயத்தினுடைய வரலாறும் மாவைக்கந்தனுடைய வரலாறும் கிட்டத்தட்ட ஒரே சாயலிலே வருகிறது. அதனுடைய தொடர்பட்டதாகவே மாவைக்கந்தனுடைய ஆலயத்துடைய வரலாறும் வருகிறது. ஏனென்றால் மாருத புரவிக வள்ளி நகுல முனிவர், அதே மாதிரி நளன், அர்ஜுனன் ஆகியோருடைய அந்த வரலாற்று சான்றிதழின்படியே தான் இந்த ஆலயத்துடைய வரலாறும் அமைய பெற்று வந்திருக்கிறது. நோய் நீங்க பெற்றதிலிருந்து வடமொழியில இந்த தலத்தை வந்து துராகனக விமோசனபுரி என்றும் தமிழ்ல மாவிட்டபுரம் என்றும் வந்ததாக இன்னொரு மரபு வழி வரலாற்று கதை ஒன்றும் இங்கே காணப்படுகிறது. தனது மகளுடைய நோயை தீர்த்த இந்த இறைவனுக்கு ஆலயம் எழுப்ப வேண்டும் என்று அந்த மன்னன் மன்னனுடைய முயற்சிக்கு நாங்கள் இந்த ஆலயம் வந்து எழுப்பப்பட்டு வந்தது. இதற்காக சோழ மன்னன் என்ன செய்யறான்னா, இறைவனுடைய திருவுள்ளப்படி எது நடந்தாலுமே இறைவனுடைய மகிமை என்று கூற வேண்டும். அதன்படி இறைவன் அஹ் இறைவனுடைய திருவுள்ளப்படி மன்னர் என்ன செய்கிறார் என்றால், அஹ் பெரிய மனத்துலர் என்ற ஒருவரை வந்து இந்த ஆலய கட்டுமான பணி பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நேரம் ஆலயத்தில் வைக்கப்பட வேண்டிய அந்த முருகப்பெருமானுடைய சிலை வந்து இந்தியாவிலிருந்து இலங்கை துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அதனால் அந்த அந்த ஒரு காரணத்தால் மட்டும்தான் முருகப்பெருமானுடைய, அதாவது கந்தனுடைய சிலை அந்த துறைமுகத்தை வந்தடைந்த காரணத்தாலே தான் இங்கே இருக்கிற காங்கேசந்துறை என்ற பேர் உருவானது. காங்கேயன் என்றது வந்து முருகன் பெருமானை கூப்பிடக்கூடிய ஒரு சொல்லாக காணப்படுவதால் காங்கேயம் துறைமுகம் என்று சொல்லி காங்கேயம் துறைமுகத்துக்கும் ஒரு பெயர் வந்துள்ளது. இதை பார்த்து இதை நாங்கள் முழுமையாக நோக்குவோமானால் தமிழருடைய சமய வழிபாட்டு முறைகளுக்கு அமையவாகவே யாழ்ப்பாணம் முழுவதும் அமைக்கப்பட்டிருக்க ஒவ்வொரு ஊருக்குமான பெயர்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய தலங்கள், எங்களுடைய ஈழத்தில் இருக்கிற சொத்துக்கள் முக்கியமாக அனைத்துமே சைவ முறைப்படி வந்தது. ஆகையால் எங்களுடைய தலங்கள், எங்களுடைய ஆலயங்களை பேணி பாதுகாக்க வேண்டியது எங்கள் எல்லாருடையும் முக்கியமான கடமை. இவ்வாறாக இந்த ஆலயம் ஆலயத்துடைய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்துல வந்து இங்கே ஆட்சி செஞ்சு கொண்டிருந்த உக்கிரகசிங்க சேனன் என்ற மன்னன் என்ன செஞ்சிருக்கிறார்னா, நாட்டை பார்க்க வீதி உலா வந்திருக்கிறார். அந்த காலத்திலேயே மன்னர்கள் நாட்டில் இருக்கிற நாட்டிலே என்ன நிலவரம் என்பதை ஒரு வீதி உலா மூலமா மூலமாக சென்றுதான் பார்வையிடுவார்கள். அந்த வகையில அவர் வீதி உலா வந்த நேரம் நகுலேஸ்வரம் சென்று ஆலயத்தை தரிசிக்க ஆலயத்தை ஆலயத்திலே வணங்க சென்ற நேரத்திலே அங்கே மாருத புரவிகை வள்ளியை கண்டு காதல் கொண்டிருக்கிறார். மாருத புரவிக வள்ளி அஹ் தன்னுடைய நோய் நீங்கி குதிரை முகம் நீங்கி பழைய பழைய நிலைக்கு திரும்பி அழகு பெற்றவளாக வந்ததற்கு பின்பாடு அஹ் இங்கே மாவைக்கந்தன் ஆலயத்தை கட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இங்கேயே தங்கி இருந்திருக்கிறார். அந்த நேரத்துல நகுலேஸ்வரத்திலிருந்து அந்த பூசைகள் செய்து நித்திய பூசைகளும் அவர் செய்திருக்கிறார். அந்த நேரத்துலதான் இவர் என்ன செஞ்சிருக்கிறார்னா, மாருத புரவிகை வள்ளியை கண்டு காதல் கொண்டிருக்கிறார்.
அதற்கு பிறகு என்ன நடந்திருக்க இருந்திருக்கண்டா, அந்த மன்னன் என்ன செஞ்சிருக்கிறான்டா, உக்கிரசிங்க சேன மன்னன் வந்து தன்னுடைய மந்திரிகள் மூலமாக மாருதப்புரவிக வள்ளியை பற்றிய தகவல்களை சேகரிக்க ஆரம்பித்திருக்கிறான். ஏனென்றால் ஒரு பெண் மீது காதல் கொண்டால் ஏற்கனவே அந்த மாதிரி செய்வது வழக்கம். அதே போல் அவள் என்ன செஞ்சிருக்கிறான்னா மாருதப்புரவிக வள்ளியோட வரலாற்றை தேடி இருக்கிறான். அதற்கு அமைய மந்திரிகளும் தேடி அவளை பற்றி, அவளுக்கு இவ்வாறு நடந்தது, இங்கே கீரிமலையில் வந்து அவளுடைய நோய் நீங்கியது, அவளுடைய முகம் திரு திருப்பியும் அழகு பெற்றது, அவளுக்கு விமோசனம் கிடைத்தது, அதற்கு இணங்கி இந்த மாதிரி ஒரு மாவைக்கந்தனுக்காக ஒரு ஆலயத்தை கட்டி கொண்டிருக்கிறாள் என்று மன்னனுக்கு தெரிய வருகிறது. இது எல்லாமே வந்து அறிஞ்சு முடிச்ச பிறகு உக்கிரசிங்க சேன மன்னன் என்ன செய்யறான்னு சொன்னா தூது அனுப்புறார். தூதர்களை கொண்டு தூது அனுப்புறார். தான் மாருதப்புரவிக வள்ளியை சந்திக்க வேண்டும் என்று மாருதப்புரவிக வள்ளியிடம் தூது அனுப்புகிறார். தூதுவரை விட்டு தூது செய்தியை அனுப்புகிறார். அதனை தொடர்ந்து அந்த தூதுவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா மாருதப்புரவிக வள்ளியிட்ட போய் இந்த மாதிரி எங்களுடைய மன்னன் உங்களை சந்திக்க வேண்டும் என்று கூறுகிறார் என்று தங்களுடைய தூது செய்தியை சொன்ன உடனே மாருதப்புரவிக வள்ளி என்ன செஞ்சிருக்கிறாங்க, தன்னால முடியாது, அந்த மன்னர் மன்னுடன் மன்னருடன் தான் சந்திக்க தனக்கு விருப்பம் இல்லை என்று சொல்லி மறுத்திருக்கிறார். ஆனாலும் ஆஹ் அந்த மன்னனுக்கு, உக்கிரசிங்க சேன மன்னனுக்கு வந்து என்ன நடக்குன்னு சொன்னா அவளை எப்படியாவது சந்திக்கணும் என்ற ஆசை. ஏற்கனவே காதல் கொண்டிருக்கிறதால அவளை எப்படியாவது சந்திக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையில் என்ன செய்திருக்கிறார் என்றால், இரவு அனைவருமே காவலாளர்களோ அனைவருமே தூங்கிய பிறகு அனைவருமே தூங்கிய பிறகு என்ன செஞ்சிருக்கிறார் என்றால் அவள் இருக்கிற இடத்துக்கு சென்று சென்றிருக்கிறார். சென்று அவரை கவர்ந்து தான் இருக்கிற இடத்தை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார். கூட்டிக் கொண்டு வந்த பிறகு என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், சோழ நாட்டுல தான் இவர்கள் இவர்களுக்கு வெகு விமர்சனையாக விமர்சனம். அதற்கு பிறகு என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், சோழ நாட்டுல இவர்கள் இருவருக்கும் மன்னனுக்கும் மாருத புரவிக வள்ளிக்கும் வெகு விமர்சனமாக சோழ நாட்டுல வந்து திருமணம் நடந்திருக்குது. அஹ் சோழ முறைப்படி அவங்களுடைய சோழ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஐதீக முறைகள் இருக்கும். அதே மாதிரி சோழ வம்சப்படி அவர்களுக்கு வந்து திருமணம் அழகாக நடைபெற்றிருக்கு. இவ்வாறாக மாருத புரவிக வள்ளி மூலமாக ஆஹ் அவளால் உருவாக்கப்பட்டது. அவளுடைய அந்த தன்னுடைய சாப விமோசனம் நீங்க பெற்ற அந்த அருளால உருவாக்கப்பட்ட இந்த தலம் மிகவுமே இன்றைக்கு வரைக்கும் அருள் நிறைந்ததாகவும் உம் புனிதமானதாகவும். இதுக்கு இங்க வந்து இன்னொரு விதமான ஒரு ஐதீகம் சொல்லி நம்ம என்னன்னு சொன்னா, இங்க வாரவங்க வார அடியார்கள் வந்து நேர்த்தி ஒன்று வச்சுட்டு அந்த நேர்த்தி இங்க வந்து கண்டகி தீர்த்தம், கண்டகி தீர்த்தம் என்று சொல்லப்படுகிற அஹ் இந்த மாவைக்கந்தன் ஆலயத்துடைய தீர்த்த தீர்த்தத்திலே வந்து நீராடி விட்டு அஹ் அங்கே இருக்கிற முனிவர்கள், உங்களுக்கு தெரியும், இங்க பிற்காலத்தில் இந்த காணொலியில நான் பின்னுக்கு இணைக்கிறேன். அந்த முனிவர்களிடம் தங்களுடைய தங்களுடைய குறைகளை சொன்னாலோ நேர்த்திகளை வைத்தாலோ ஓராண்டு காலத்துக்குள்ள அது ஆஹ் அந்த நேர்த்திகள் நிறைவேற்றப்படும் என்ற இன்னொரு ஐதீகம் இருக்கிறது. இது ஐதீகம்ன்றதை விட உண்மையானது. இதை நாங்கள் சின்ன காலத்துல இருந்தே இதை எங்களை சொல்லி சொல்லி கொண்டு வந்திருக்கோம் அவங்களோட பாட்டிமார்.
இந்த ஆலயத்தினுடைய புரட்டாதி மாதத்துல வாழ்கிற மானம்பு திருவிழா எல்லாருக்குமே தெரியும், வாழை வெட்டு என்று கூறுவார்கள். அந்த மானம்பு திருவிழா வந்து இங்க இருந்து இங்க மாவைக்கந்தன் ஆலயம் மாவைக்கந்தன் ஆலயத்திலிருந்து அஹ் முருகப்பெருமானை அடியார்கள் சுமந்து கொண்டு தெல்லிப்பளை துக்கியம்மன் ஆலயத்திலே ஆலய ஆலயத்திற்கு எடுத்து சென்று அங்கே மிக பிரமாண்டமாக நடைபெற்று வருகிறது. இது வந்து அஹ் மிகவும் பழமை வாய்ந்த காலத்திலிருந்தே இந்த முறை நடைமுறை நடை நடைமுறையிலே வந்து இருக்குது. நான் இது சம்பந்தமான ஒரு வீடியோவும் நான் என்னுடைய யூடியூப் தளத்துல போட்டிருக்கிறேன். அந்த மானம்பு திருவிழாவுடைய உம் முழுமையான காணொலி என்னுடைய யூடியூப் தளத்துக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரியும். மாவைக்கந்தனுடைய அஹ் மானம்பு திருவிழா வாழை ஓட்டுன்னு சொல்லி நான் போட்டிருக்கிறேன். பார்க்காதாக்கள் போய் பாருங்க. எமது ஈழத்துடைய சொத்துக்கள் எமது சொத்துக்கள், அதை கட்டாயமா நாங்க எல்லாரும் கண்ணும் கருத்துமா பாதுகாக்கணும். அஹ் நான் இந்த வரலாறுலாம் சொல்லியிருக்கிறேன். இந்த வரலாற்றுல வந்து இந்த மாவைக்கந்தன் ஆலயம் வந்து எவ்வளவு அஹ் சிறப்பு மிக்கதுன்னு சொல்லியிருக்கிறேன். ஆனாலும் கூட இப்ப யுத்தத்துக்கு பிறகு யுத்தத்துக்கு பிறகு இந்த ஆலயம் வந்து யுத்தத்துல சிதைவடைந்த நிலைமையில அஹ் ஏற்கனவே ரெண்டு தடவை சிதைவ சிதைவடைஞ்சிருக்கு. ஒரு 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 காலத்துல வந்து போர்த்துகேய காலத்துல வந்து இடித்து அகற்றப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு புனர்நிர்மாணம் செஞ்சிருக்கிறாங்க. திருப்பியும் யுத்தத்தாலையும் இந்த ஆலயம் பாதிக்கப்பட்டு அஹ் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருந்தாலும் கூட ஆஹ் இப்ப இந்த வருஷம் ஏப்ரல் மாசம் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கு. ஆனாலுமே கும்பாபிஷேகம் நடைபெற்றாலும் கூட இன்னுமே ஆலயத்துடைய கட்டுமான பணிகள் அஹ் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. ஆலயத்திலே உள்ளுக்கு நான் இந்த வீடியோல நான் முன்னுக்கு உள்ளுக்கு காட்டுறேன், நீங்க பாருங்க. ஆஹ் தயவு செய்து புலம்பெயர் உறவுகள் முன் வந்து இந்த ஆலயத்துக்கான இந்த புனர் நிர்மாண வேலைகளை புனரமைப்பு செய்கிற இந்த ஆலய திருத்த பணிகளுக்காக உதவ வேண்டும் என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்றேன். ஏனென்றால் எங்களுடைய ஆலயங்களை நாங்க தான் போய் பாதுகாக்கணும். இத்தனை வருஷம் இவ்வளவு பழமையா, இது ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த ஆலயம். இந்த ஆலயத்தை வந்து நாங்க இப்படியே விடையலாது. ஆகவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற புலம்பெயர் உறவுகள் தயவு செய்து ஆஹ் நான் இந்த இந்த கோயில் ஆலய ஆலய நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு இந்த கோயிலை புனரமைப்பு செய்யறதுக்கான திருத்த பணிகளை செய்யறதுக்கான ஒரு முயற்சி எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மாருத புரவிக வள்ளி அவருடைய நாட்டுக்கு திரும்பியதுக்கு பிறகு என்ன செஞ்சிருக்கிறான்னா, மாருத புரவிக வள்ளியுடைய வள்ளியுடன் வந்த ஒரு தளபதியிட்ட வந்து இந்த ஆலயத்துல பொறுப்பு ஒப்படை ஒப்படைத்து விட்டு சென்றிருக்கிறார். அந்த தளபதியோட பேர் வந்து மகாவிட்டன். மகாவிட்டன் என்ற ஒரு மகாவிட்டன் என்ற ஒரு அவனுடைய பெயர் மருவித்தான் மாவிட்டபுரம் வந்ததாகவும் இன்னொரு கதையும் இருக்கு. மாவிட்டபுரத்துக்கு பேர் வர்றதுக்கு நிறைய கதைகள் புராண கதையில சொல்லினோம். அதே மாதிரி இதுவும் இன்னொரு புராண கதை. இவ்வாலயத்துல இருக்கிற அர்ச்சகர்கள் வந்து ஆதி சைவ முறைப்படியே வந்தவர்கள், மரபு ரீதியாகவே வந்தவர்கள்.
இன்னுமே வந்து இந்த ஆலயத்துக்கான திருத்த பணிகள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. கும்பாபிஷேகம் முடிஞ்சு இருந்தாலும் கூட இந்த ஆலயத்துக்கான திருத்த வேலை பணிகள் நீங்க பார்த்தா தெரியும், இன்னுமே நடந்து கொண்டுதான் இருக்கு. புலம்பெயர் உறவுகள் என்ன பார்த்து கொண்டிருக்கிற புலம்பெயர் உறவுகள் தயவு செய்து நீங்களா முன் வந்து இங்க இருக்க நிர்வாகத்தோட கதைச்சு இந்த ஆலயத்தோட இந்த கட்டுமான பணிகள் முடிவடைகிறதுக்கு உதவி செய்யுங்க என்று நான் கேட்டுக்கொள்வேன். இது வந்து ஒரு விளம்பரமா தயவு செய்து எடுத்துக்காதீங்கோ. நான் கோயிலுக்குள்ள வந்து பார்த்து கோயில் நிலைமையை பார்த்துட்டு தான் நான் இந்த மாதிரி ஆலய கட்டுமான பணிகளுக்கு வந்து புலம்பெயர் உறவுகளை உதவி செய்ய சொல்லி கேட்கிறேன். ஏனென்றால் எங்களுடைய ஆலயங்கள், எங்களுடைய சொத்துக்கள் கட்டாயம் நாங்கள் தான் பேணி பாதுகாக்கணும். காலப்போக்கில் எங்களுக்கு அப்புறம் எங்களோட சந்ததியினரும் இந்த ஆலயத்தை வழிபடணும். த சைவ சமயத்துல வரலாறுகளை கூறுறதுக்காக இருக்கிற ஒவ்வொரு முக்கியமான விஷயங்களும் எங்களுக்கு தேவை. அந்த வகையில வந்து இந்த ஆலயத்துல பாருங்க, இன்னுமே கட்டுமான பணி நடந்து கொண்டுதான் இருக்குது. இப்படி பழமை தொன்மை வாய்ந்த ஆலயத்தை நாங்க இப்படியே விடையலாது. இந்த கோயில இன்னொரு சிறப்புன்னு சொல்லுவேன், மூன்று சுத்தி வீதி இருக்கு. மூன்று சுத்தி வீதிகளை கொண்ட ஒரு கோயில். ஆஹ் இனிமே திருத்த வேலை நடந்து கொண்டுதான் இருக்கு. இந்த ஆலயத்துல வந்து திருத்த வேலை நடந்தாலும் கூட அந்த ஆஹ் அவங்களுடைய பழைய வரலாறுகள், பழமை வாய்ந்த சிற்பம் எல்லாம் பேணி பாதுகாக்கப்பட்டுத்தான் அதுக்கான திருத்த பணியை நடந்து கொண்டிருக்கு. உம் ஆஹ் பாருங்க, இன்னும் வேலை நடக்குது பின்னால். கோயில வந்து பழைய நிலைமை அப்படியே மாற்றம் அடையாமத்தான் பேணி பாதுகாத்து அந்த திருத்த வேலையை செய்யணும். இந்த பாருங்க, இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சே எனக்கு எனக்கு தெரிஞ்ச காலப்பகுதியிலிருந்தே இது இருபது வருஷத்துக்கு மேல நான் கண்ட காலப்பகுதியிலே இருக்கு. அப்ப இதுக்கு மேலாம் வந்து அந்த ஆயிரம் முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயம் முண்டைகளை இந்த சிலை எல்லாம் இன்னுமே வச்சு பண்ணி பாதுகாக்கினோம். பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே இன்னுமே வேலைகள் இருக்கு. அங்கால எல்லாம் கட்டி கட்டிருச்சுன்னா இங்கால அப்படியே வேலைகள் நிலங்கள் எல்லாம் வந்த வழிதான் இருக்குது.
ஆறாயிரம் வருஷத்துக்கு முதல் நடந்த சம்பவம். சரிதானே பாஸ்? அரசனா இருக்கணும்னு சொன்னா முதல்ல ஏற்கனவே அங்கே நான் பருப்பெல்லாம்.
இதில் தான் ஒரு கதை ஒன்று சொல்லினோம். இந்த நான் காட்டுறேன் உங்களுக்கு வீடியோவில். இதில் இருக்கிற புத்தில் இருக்கிற நாகம், அந்த நாகம் வந்து அப்படியே நிலத்துக்கு கீழால் இரவு நேரத்தில், நள்ளிரவு நேரத்தில் புத்துக்கு கீழால் அப்படியே அந்த அப்படியே இங்கே இருக்கிற புத்து காட்டுறாங்களா ஆலயத்துக்கு கீழால் அப்படியே குறுக்க நேரம் அங்கால ஒரு வசிட்ட முனிவர்கிட்ட ஒரு இது ஒன்று இருக்கு, நான் காட்டுற மண்டபம். அங்கே போ அங்கே போகிறதா ஒரு கதை ஒன்று சொல்லப்படுது. நான் காட்டுறேன். அந்த நாகம் வந்து தன்னுடைய கல்லிட கல்லை கல்லிட ஒளியை கொண்டு போய் வசிட்ட முனிவர் அந்த மண்டபத்துக்கு கொண்டு போய் வைக்கிறதா ஒரு கதை ஒன்று சொல்லினோம். இதுதான் அந்த நா நாகம்மாட கோயில். இதுக்கு இருந்து தான் வெள்ளை நாகங்களும் இங்கே பார்க்க போகிறதா சொல்லினோம். வெள்ளை நாகங்களும் நிறைய இங்கேருந்து இந்த கோயில் ஐயா கூட சொல்லியிருக்கிறார், வெள்ளை நாகம் இங்கேருந்து அவரோட வீடுகளுக்குள்ளே வ வந்ததாகவும் வளவுக்குள்ளே வந்ததாகவும் சொல்லியிருக்கிறார். இங்கேருந்தால் அந்த நாகம் வந்து நிலத்துக்கு கீழால் அந்த வசிட்ட முனிவர்கிட்ட மண்டபத்துக்கு போகிறதா இருக்குது. நான் மண்டபத்தை காட்டுறேன். நான் சொன்ன அந்த வசிட்ட முனிவர்கிட்ட அந்த மண்டபத்துக்கு போகிறேன் பாருங்கோ. அது அந்த இங்கால வசந்த மண்டபத்துக்கு இங்காலி பக்கத்தில் இருக்குது. இது அந்த புராண கதையில் சொல்கிற மாதிரி அந்த சூரனை சூர சம்ஹாரம் பண்ணி அந்த சூரன் வந்து மாமரமாக நின்ற இடம். இப்போ முனிவர்கள் பல ஆயிரக்கணக்கான வருஷம் இந்த சிற்பங்கள் இங்கே இருக்குன்னு அவங்களும் வசிட்ட முனிவர்கிட்ட இதை காட்டுறேன் பாருங்க. இந்த நாகம் வந்து இரவில் இப்படி தான் வருதாம். அப்படி ஒரே நேரு ஹோட்டலில் வந்து வசிட்ட முனிவர்கிட்ட முனிவர்கிட்ட இந்த இதுக்குள்ளே வாரதாகவும் கோயில் கோயிலில் இருக்கிற ஐயா எங்களுக்கு சொல்லியிருக்கிறார். இங்கே வந்து வசிட்ட முனிவர்கிட்ட அந்த நாகம் வந்து தன்னுடைய ஒளி நிறைந்த கல்லை வைக்கிறதாகவும் இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார். வசிட்ட முனிவரை பார்க்கவே ஒரு உண்மையாகவே இருக்கிற மாதிரியே இருக்கு எனக்குண்ட. அந்த கண்ணில் பாருங்க, அந்த உயிரோட்டம் அப்படியே தெரியுது. இந்த சிலை அப்படியே தத்ரூபமாக செஞ்சிருக்கிறேன். உண்மையிலேயே அது முனிவர் இருக்கிற மாதிரியே இருக்குது. உயிரோட்டம் உள்ள ஒரு இடம் இது.